ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம வந்து சிவப்பு அவலை வச்சு ஒரு புட்டு பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் சொல்கிறேன். சிவக சிகப்பு அவல் ஒரு கப்பு, அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு கப்பு, நெய், அதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், இதில் எது இருக்கோ அதை போட்டுக்கலாம், வெள்ளை சர்க்கரை. அதுக்கப்புறம் புட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குட்டி புட்டு மேக்கர் இப்போல்லாம் விற்கிறது சின்னதாக. ஸோ இதுதான் தேவை. இப்போ நம்ம இதை எப்படி சிகப்பவல் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ண போகிறோம்னா, கடாயை ஹீட் பண்ணிட்டு முதல்ல இந்த சிகப்பு அவலை வந்து போட்டு நம்ம முதல்ல ஒரு ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து பொடிச்சுக்க போகிறோம். அதனால் முதல்ல ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோஸ்ட் பண்ணுற நேரத்தில் இந்த சிகப்பவலுடைய பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த சிகப்பவல் ஏன் இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சத்தில் விட்டமின் ஏ பி சி இருக்குது. அதை தவிர தாது தாது சத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மேங்கனீஸ், நிறைய அமௌண்ட் ஆஃப் இரும்பு சத்து, அயன் சத்து நிறையா இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இந்த மாதிரி இந்த சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து நிறைந்தது இந்த சிகப்பவல். இந்த சிகப்பவல் சாப்பிட்றதுனால என்ன யூசஸ் அப்படின்னா, முதல்ல வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த உடல் வயிற்று வலி இருக்கிறவங்க, வயிறு உப்பிசமாக இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து இந்த சிகப்பவல் இன்டேக் பண்ணிக்கிறது. மார்னிங்கில் ஃபஸ்ட்டு மார்னிங்கோ இல்லை டின்னருக்கோ இதை ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது இது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். ஏன் அப்படின்னா இதில் வந்து ஃபைபர் நிறையா இருக்குது. அண்ட் மோரோவர் இதில் இருக்கிற தாது சொன்னேன் இல்லையா, அதனால வந்து இது என்ன ஆகும்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அண்ட் இது வந்து குழந்தைகள், வளர்கிற குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் நிறைய அமௌண்ட் ஆஃப் கால்சியம், ப்ரோட்டீன்லாம் இருக்குது. இந்த சிகப்பு அவலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பிளட் பிளட் ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க, இந்த பிபி ஹையாக இருக்கிறவங்களாம் இதை இன்டேக் பண்ணிட்டாங்கன்னா ரெடியூஸ் பண்ணும் பிளட் சுகர், பிளட் ப்ரெஷர் லெவலை ரெடியூஸ் பண்ணும். ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும். ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு high level of potassium and magnesium இருக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஆஃப் சிகப்பவல் எடுத்துட்டா கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் ஆஃப் மெக்னீஷியம் அன்றைக்கி சேர வேண்டிய மெக்னீஷியம் ஒரு ஒருத்தருக்கு வேண்டியது இன்டேக் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு இதில் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அயன் கண்டென்ட் இதில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த மாதிரி அண்ட் ஈஸி டைஜஸ்டபிள். ஸோ இந்த சிகப்பவலை இன்டேக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி புட்டு ஃபார்மில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகிடும். நைட் டின்னருக்கு இந்த மாதிரி ஒரு புட்டு பண்ணிவிட்டு ஒரு ஜூஸோ இல்லை ஒரு ஃப்ரூட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு நம்ம டின்னரை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முதல்ல ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஆற வச்சுட்டு இதை நம்ம பொடி பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம இதை வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறணுன்னு இதை பொடிச்சுக்கணும். இப்போ நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா, இதில் நெய் கீ ஊற்றிருக்கேன் ரெண்டு ஸ்பூன். அதில் முந்திரி பருப்பு கேஷ்யூ நட்ஸையும் பாதாமியும் போட்டு ஃப்ரை பண்ணணும். முதல்ல முந்திரி பருப்பு ஃப்ரை ஆகட்டும், அப்புறம் பாதாமியும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆகணும். அது ஃப்ரை ஆனோடனே பாதாமியும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கேஷ்யூ நட்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது இப்போ பாதாமியும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கேஷ்யூ நட்ஸ் பாதாம் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த இதை வந்து ரெட் அவலில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, இதை நம்ம இப்போ பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை மிக்சியில் உங்களுக்கு பொடி பண்ணிவிட்டு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் ரவா ரவா பதத்துக்கு ரொம்ப ஃபைனாக பண்ணிடக்கூடாது, ஏன்னா இது புட்டு இல்லையா, அதனால இதை வந்து ரவா பதத்துக்கு பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் அதை எப்படி பொடி பண்ணணும். பொடி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பொடி பண்ணிக்கணும். இதை பாருங்க, ரவா பதத்துக்கு இதை எப்படி காமி, ரவா பதத்துக்கு இப்படி குருணை குருணையாக இருக்க மாதிரி ரவா பதத்துக்கு நம்ம அதை பொடி பண்ணியிருக்கோம் ரெட் அவலை. இப்போ நம்ம இந்த புட்டு இதில் வந்து இப்படி வச்சு பண்ணு, இப்படி வச்சு பண்ணு. நல்லா நெய்யை வந்து அந்த புட்டு மேக்கருக்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த தட்டு இருக்கும் இல்லையா, அந்த தட்டு குட் அந்த இது சல்லட் அது மாதிரி இருக்குமே, அதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு லேயர் ஆஃப் தேங்காய் போட போகிறோம். தேங்காய் ஒரு லேயர் கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கு மேலே வந்து இந்த புட்டு மாவு உடச்சி வச்சுருந்தோம்ல ரெட் அவல் புட்டு மாவு, அதை போட்டுக்கணும். அதுக்கு மேலே வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். வெள்ளை சர்க்கரை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பாதாம் முந்திரியில் நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா ஏலக்காய் தூள் கூட கொஞ்சம் போடலாம். இந்த வெள்ளை சர்க்கரையிலேயே நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த புட்டு திரும்பி புட்டு மாவு, தேங்காய் மாதிரி லேயர் லேயராக ஃபில் பண்ணிட்டு வரணும். வெள்ளை சர்க்கரை, பாதாம், முந்திரி, தேங்காய், லாஸ்ட்டாக தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த புட்டு புட்டு இது வந்து ரெடி ஆகிடுது இல்லையா, அதை மூடிட்டு நான் இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுது. இப்போ இது வந்து நான் ஏற்கனவே குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி இது போடாமல், அந்த மேலே இருக்கிற டாப் அந்த விஸ் குண்டு போடாமல் அந்த ஆவி வரத்துக்கு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஆவி வந்த உடனே நம்ம இந்த புட்டு மேக்கர் இருக்கு இல்லையா, இந்த புட்டு இதை அதை வந்து அதில் தூக்கி அப்படியே மேலே வச்சிடணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்மளுக்கு வெந்ததுன்னா நல்லா புட்டு ரெடி ஆகிடும். இப்போ இந்த ஆவி வந்தோடனே வைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அதில் ஆவி வர ஆரம்பிச்சிடுத்து. இப்போ அந்த புட்டு இருக்கு இல்லையா, அது மேலே இதை அப்படியே வச்சிடுறோம். இது இப்போ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஸ்டீம்லேயே வேகும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து உங்களுக்கு அந்த புட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நான் காட்டுறேன். சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், இதோட ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். இது இப்போ அப்படியே வேக வேண்டியதுதான். இப்போ வந்து நம்மளோட சிகப்பு அவல் புட்டு ரெடி ஆகிடுது. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம். எடுத்து இப்போ சர்விங் இதுக்கு மந்தார இலையில இப்போ நான் அதை பண்ண போகிறேன். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சிகப்பவல் புட்டு வந்து மந்தார இலையில ரெடி ஆகிடுது. இப்போ அது மேலே நம்ம வந்து கார்னிஷிங்க்கு முந்திரி பருப்பு, பாதாம்லாம் வச்சோம்னா டேஸ்டான சிகப்பவல் புட்டு ரெடி ஆகிடுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பவல் புட்டுல நான் சொன்ன பெனிஃபிட்ஸ் தவிர பார்த்தீங்கன்னா இதில் செலீனியம்னு ஒன்று இருக்குது. அது வந்து கேன்சர் செல்ஸ் வராமல் நம்மளுக்கு தடுக்கும். ஸோ இதை நம்ம ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது நம்மளுக்கு செலீனியம் இருக்கிறதுனால கேன்சர் செல்ஸ் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இதில் நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. அதனால நம்ம பாடியில் வந்து நல்ல பாக்டீரியா நம்மளுக்கு நல்லா உருவாகிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டைஜஷன் டை டைஜஷனை நல்லா நம்மளோட குடலை நல்லா வச்சுக்கிறதுக்கு, பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி நம்ம பாடியை நல்லா வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் அயன் சத்து, கால்சியம், விட்டமின்ஸ், தாது சத்துக்கள், அதுக்கப்புறம் மேங்கனீஸ், பொட்டாசியம் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு, கேன்சர் செல்ஸ் நான் சொன்ன மாதிரி செலீனியம் இருக்கிறதுனால ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன கப் ஆஃப் ரெட் அவல் நம்ம இன்டேக் பண்ணும்போது ரெகுலராக இவ்வளோ சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி டேஸ்டான ஹெல்த்தியான Red Aval puttu ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, happy eating. Thanks for வாட்சிங்.